ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பீர்க்கங்காயோட தோலை வச்சு நம்ம ஒரு சூப்பரான துவையல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சீரகம், தனியா, கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் வந்து ரெண்டுத்துக்கும் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வரமிளகா காரத்திற்கு ஒரு ஆறு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். மூணு பூண்டு பல் ஆட் பண்ணியிருக்கேன். இது லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது மிளகா கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகணும், அந்த தனியா கலரும் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம், ரச சாதம் சும்மாவே சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்கின்ல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்கின்னை தூக்கி போட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் பீர்க்கங்காயை ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது தக்காளி வந்து நீங்கள் நிறையா ஆட் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா புளி கம்மி பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் தான் ஆட் பண்ண போகிறேன். அதனால் புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து பரட்டி எடுத்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு மேஷ் ஆனால் போதும், ஓரளவுக்கு போனால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணணும் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் ஆற வச்சுட்டு ஆட் பண்ணிடலாம். தேவையான உப்பு போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே பேனில் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான். இப்போது இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பீர்க்கங்காய் துவையலை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக பெரட்டி எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக பெரட்டி எடுத்தால் போதும். ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக வந்து பெரட்டியாச்சு. அதான் ரொம்ப நேரம்னா வதக்க வேணாம், லைட்டாக பெரட்டினா போதும். அவ்வளோதான். சூப்பரான துவையல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.